ராஜா சொல்லும்போது அப்பாவை பற்றி நிறைய நினைவு கூர்ந்தாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு நிகழ்வு மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கலாம். இந்த கோயில் வந்து புத்தா இருக்கும்போது ஒரு நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என் தங்கச்சி வயசு வந்து பத்து மாதம் குழந்தைன்னு நினைக்கிறேன். உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. டாக்டர் வந்து குழந்தைய காப்பாற்ற முடியாது, ஒரு மூணு நாள் டைம் கொடுத்தாங்க. அப்போ அப்பா என்ன பண்ணாரு, அந்த புத்துக்கிட்ட வந்து குழந்தைய வச்சுட்டு இந்த குழந்தைய காப்பாற்றி கொடுத்தா என் காலம் இருக்கும் வரை பணி செய்வேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாரு. அது வந்து ஒரு மறக்க முடியாத நிகழ்வு. நிறைய சோதனை வந்தது. கோவில் கட்டும் போதும் சரி, ஃபங்க்ஷன் நடத்தும் போதும் சரி, திருவிழா நடத்தும் போதும் சரி, நிறைய இடர்பாடு. நாங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் இந்த கோயில் எடுத்து நட நடத்துவாங்க. முதல் முதல் கோயில் கட்டும்போது அப்போ சிமெண்ட் விலை வந்து ஏதோ நாற்பது ரூபாவோ முப்பது ரூபாவோ, யாரோ ஒருத்தர் இருபது ரூபாய்க்கு தராரு அப்படின்னு ஒரு ஐம்பது மூட்டை சிமெண்ட் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் கழிச்சு போலீஸ்காரன் வந்து நிற்கிறான். அவன் யாரோ சிமெண்ட்டை திருடி கொடுத்துட்டான் போல இருக்கு. அது ஒரு பெரிய போலீஸ் கேஸு அப்பா மேலே. அதுக்கப்புறம் நிறைய இடர்பாடுகள், சின்ன சின்ன சிக்கல்லாம் தாண்டி இதெல்லாம் விட பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், நான் ஸ்டேஷனில் ஏதோ ஒரு வேலையாக போயிருந்தேன். அப்போ ஆடி திருவிழா டைம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு புது இன்ஸ்பெக்டர் ஒன்று வந்தார். ஹாரன் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் போய் வெளியில் கூப்பிட்டு வரும்போது ஒரு வாக்குவாதம். அப்போ ஒரு எஸ்ஐ லேடி அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம மேலே கேஸ் போட்டு அந்த கேஸ் கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் நடந்துட்டு இருந்தது. எப்போ தீர்ப்பு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை இங்கே ஆரம்பிச்சோம் பார்த்தீங்களா நம்ம கோயிலோட இது, அன்னைக்கு பத்தரை மணிக்கு எனக்கு தீர்ப்பு வந்தது. பதினெட்டு வருஷமாக கோயிலுக்காக மாதம் மாதம் போயிட்டு நம்ம கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த கேஸ் அவ்வளோ தூரம் இழுத்துட்டு போச்சு. பட் தீர்ப்பு நிரபராதின்னு அதுக்கப்புறம் தான் கொடுத்தாங்க பதினெட்டு வருஷம் கழிச்சு. ரெண்டாயிரத்தி பத்துல இந்த சாலை ஒய்டன் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இடர்பாடு. இவ்வளோ தூரம் கோயில் இருக்கு, அதை இடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த நேரத்தில் இருந்த சில சூழ்நிலைகள், சில பேர்லாம் சேர்ந்து அதை ஒரு சதி பண்ணி அந்த கோயிலை இடிக்க வேண்டிய பழைய கோயில் சூழ்நிலை உருவாச்சு. அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என் கண்ணு முன்னாடியே பார்த்தேன், அவர் நெஞ்சை பிடிச்சிட்டு அழுது உருண்டு அழுது ஒரு மூணு நாள் தூங்கவே இல்லை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் எடுத்த ஒரு முடிவு, எப்படியாவது இந்த கோயிலை கட்டிடணும் ஒரு நூறு நாளுக்குள்ள அப்படின்னு. அது ஒரு ஆறு மாதம் போராட்டம். டெய்லி வருவார், அந்த ஷீட்டு போட்டிருப்பாங்க, ஞானம் தான் பைப்லாம் போட்டு ஷீட்லாம் போட்டு கொடுப்பான். அதை அப்போ வந்து டெய்லி வேண்டிட்டு போவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடவுளாக வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. நான் ஏதோ சும்மா அப்ளை பண்ண போக எனக்கு அம்மா இன்டர்வியூ கூப்பிட்டு இந்த ஊருக்கு தலைவராக இருக்கணும்னு ஒரு சீட்டை கொடுத்து தலைவராக்கி, அதுக்கப்புறம் ஒரு நாள்ல அந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணோம் அப்படின்னு அம்மா முடிவு பண்ணி கொடுத்த ஒரு பதவி, ஒரு வரம். எதுக்கு இதெல்லாம் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, இது இப்ப இருக்க சில பேருக்கு தெரியாது, சில நிகழ்வு நடந்தது மறந்துடுவோம். ப்ளஸ் அப்பா பத்தி அவர் சொன்னோன்னே கொஞ்சம் எமோஷன் ஆயிடுச்சு. பழைய நிகழ்வுகள்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம்னு தான் சொன்னேன். எனக்கு இது வந்து நம்ம தனியாக பண்ண முடியாது. இதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த தயாசன் அண்ணன், ராமு, ஞானம் மற்றும் நம்ம கூட இருந்த எல்லா எங்கள் அப்பா கூட இருந்த மணிசெட்டியார், வடிவேல் அண்ணன், இவங்களுக்கெல்லாம் அடிக்கடி நிறைய இடர்பாடுகள் இருந்தாலும் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த கோயிலை உருவாக்குனாங்க. முன்னாள் தலைவர் சிவபிரகாசம், இவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த சார்பாக ஊர் மக்கள் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துள்ளேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து இன்னொரு விருது திரு விஜயலட்சுமி இதயகுமார் அவர்கள். இவங்க வந்து.